ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தட்டை தட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியான மொறுமொறுன்னு ஒரு தட்டை ரெசிபியை வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் நாலு கப் பச்சரிசி மாவு. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அதே கப்பில் பருப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அந்த மெஷர்மெண்ட்டு.
நான் இன்றைக்கி பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெடிமேட் மாவும் எடுத்துக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவை கூட சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிசி இந்த மாவில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு பத்து நிமிஷம் ஊற வைத்த கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் எள்ளு. நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு நல்லா வாசமாக இருக்கும். சூடான காய்ந்த எண்ணெய் முக்கால் கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், பார்த்து கை வச்சு பிசையுங்க. முதல்ல கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கெட்டிமான பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் இங்கே பார்த்திங்கன்னா பூரி மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். கையில் தட்ட போகிறதில்ல, இந்த பூரி மேக்கரில் தட்டும்போது நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால் ஒரு பேப்பரில் என் ரெண்டு பக்கமும் எண்ணெயை தடவிட்டு இதை நடுப்புற வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா விரிஞ்சு வந்துடும் இந்த மாவு.
நல்லா ரவுண்ட் ஷேப்லேயும் கிடச்சிரும் நமக்கு. இது மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டுடலாம். ஃபோக் ஸ்பூனில் எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது ஏன் இப்படி போடுறோன்னா பூரி வந்து எழும்ப பூரி போல் எழும்பாமல் இருக்கும். அதனால தான் இதை நம்ம ஓட்டை போடுறோம். இல்லைன்னா புஸ்ஸுன்னு எழும்பி வந்துடும். ஒரு பக்கம் எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. நம்ம மாவு கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சி ரெடி ஆகிட்டான்னு. ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த மாவை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நல்லா வேகட்டும். இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கலாம். இந்த ஃப்ளேமை கூட குறைச்ச இல்லாமல் கரெக்டாக ஒரே ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணோம்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், ஹார்டாலாம் ஆகாது. இந்த சத்தம் அடங்கினோடனே எடுத்திங்கன்னா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து இருக்கும். நல்லா சூப்பரான ஒரு காரசாரமான தட்டை ரெடி ஆகிடும். கிறிஸ்பியான தட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.